ஒரு 10 விஷயத்துல வந்து ஒரு விஷயமோ ரெண்டு விஷயமோ வந்து it will go through. அது வந்து இந்த ஒரு ஹியூமன் எரர்னு சொல்லலாம், இல்லை நம்ம கரெக்டா டயத்துல வந்து நம்ம சில விஷயங்கள் மிஸ் பண்ணிடுவோம். ஏன்னா இந்தியா மாதிரி ஒரு நாடு வந்து மிகப்பெரிய நாடு, எங்கேருந்து வந்து யார் எப்படி ஹெல்ப் பண்ணுவா எதுவுமே நம்ம வந்து like you can't judge, right?
ம்.
So அதுல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கதான் செய்யும். அதையும் வந்து மக்களும் சரி அரசியல் கட்சிகளும் சரி அட்லீஸ்ட் இந்த இமீடியட் ஆஃப்டர்மேத் வந்து உடனே போஸ்ட்மார்ட்டம்குள்ள போகாம we should actually congratulate the intelligence community and the advisors for doing all that they have been doing for the last month or so. அது வந்து எப்பயுமே வந்து ஃபோக்கஸ் இல்லாம இருக்கிறது வந்து ரொம்ப வருத்தமானது.
Final last question sir. பார்டர்ல இப்போ எல்ஓசி, இன்டர்நேஷனல் பார்டர் எல்லாத்துலயும் வந்து பாதுகாப்பு உஷார்படுத்தப்பட்டிருக்கிறது. நாடு முழுக்க பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றதும் தெரிகிறது. அப்ப என்ன நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் next 5-10 days or fortnight?
அதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ற விஷயம் வந்து இப்போதைக்கு வந்து இந்த immediate aftermath I don't think we will see a lot of influx from the border. ஏன்னா இப்போ வந்து எதிரிக்கும் தெரியும் வந்து இந்தியாவோட பார்டர் வந்து எப்பயுமே விஜிலண்டா இருப்பாங்க.
And Pakistan air force chief வந்து போஸ்ட் ஆக்சுவலி இப்போ ஒரு பிரேக்கிங் கிடைச்சிருக்கு.
இப்போ வந்து
ஏர்ஃபோர்ஸ், பாகிஸ்தானுடைய ஏர்ஃபோர்ஸ் சீஃப் வந்து தன்னோட ஃபாரின் ட்ரிப்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிருக்காரு.
ஆமா, சி அகைன் அவங்க வந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்காக வந்து அது பண்ணிருக்காங்க. ஏன்னா already you know that we are there in the very unusual spree of tri service drills, and அதுலயே வந்து நிறைய நோட்டாம் அண்ட் எனிவேஸ் பாகிஸ்தானோட ஏர் ஸ்பேஸ் வந்து ரொம்ப நாளாவே வந்து ரொம்ப ஆன் அண்ட் ஆஃப் க்ளோஸ்டாக தான் இருக்கு மோஸ்ட்லி.
ம் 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 ம்
அண்ட் அவங்களுக்கு பெரிய இன்டர்நேஷ்னல் ஏர் டிராஃபிக்கும் கிடையாது, like not as big as any of the Indian airports. But especially இந்த மாதிரி ஒரு அட்டாக் அவங்க சைட்ல பாகிஸ்தான் சைட்ல கமெண்ட்ரி எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்தாலே வந்து இவர் ஏன் இப்படி பண்ணிருக்காருன்னு தெரியும். ஸோ பாகிஸ்தான் சைட்ல ஆப்வியஸா வந்து அவங்க சைடு பயஸ்டா தான் இருப்பாங்க.
ம்
ஸோ அவங்க காரணம் காட்டுறது பாத்தீங்கன்னா பீகார் எலெக்ஷனை நோக்கி வந்து பிஜேபி வந்து செய்யற சதி, இது அவங்களே வந்து பண்ணிருப்பாங்க.
ம்.
அண்ட் இந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் சீசன்ல வந்து அவங்க திருப்பி பேட்ரியாட்டிசம் இன்வோக் பண்றதுக்காக பாகிஸ்தான் மேல பழி போட்டு திருப்பி ஏதாவது வந்து கிராஸ் பார்டர் அட்டாக்ஸ் வந்து அவங்க பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து ஆல்ரெடி நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவிலே சில சில people they're also carrying the same thoughts into the social media space.